Pakistan மேல செந்தூர் ஆபரேஷன் தாக்குதலை நடத்தி ஒரு தரமான சம்பவத்தை நம்மளுடைய இந்தியன் ஆர்மி பண்ணியிருக்காங்க. அதற்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு பகுதியில் குங்கும சிமிழ் கொடுத்து இந்த செலிப்ரேஷனை கொண்டாடி இருக்காங்க அரியலூர் மாவட்ட பாஜகவுடைய பெண் தலைவர் திரு கன்னிகா பரமேஸ்வரி அவர்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
ஆபரேஷன் செந்தூரம் மூலம் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்து தீவிரவாதிகளை அவர்களுடைய கூடாரங்களை தகர்த்தெடுத்து பழிவாங்கிய நரேந்திர modi ஐயா அவர்களுக்கு தமிழகத்தின் சார்பாகவும் பெண்களின் சார்பாகவும் நன்றி. பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
நேற்று சிந்தூர் ஆபரேஷன் அப்படிங்கிற ஒரு தாக்குதலை Pakistan மேல நடத்திருக்காங்க. முக்கியமா Pakistan ல தீவிரவாதிகள் பதுங்கியிருந்த பல இடங்கள்ல வந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. நூற்றுக்கும் அதிகமானவர் வந்து பலியாயிருக்காங்க. முக்கியமா இந்த தாக்குதலை கொண்டாடும் விதமாக நம்மளுடைய அரியலூர் மாவட்டத்துல அரியலூர் மாவட்ட பாஜகவுடைய ஒரு பெண் தலைவர், அவங்க தான் வந்து மாவட்ட தலைவராக இருக்காங்க. அவங்க இந்த தாக்குதலை கொண்டாடும் விதமாக அங்க ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. முக்கியமா அங்கு உள்ள பெண்களுக்கு வந்து குங்குமச்சிமிழ் குங்குமச்சிமிழை பரிசளித்து, ஏன்னா அந்த செந்தூர் செந்தூர் அப்படிங்கிறது ஒரு நெற்றியில் இடப்படும் அந்த குங்கும திலகம். ஏன்னா இந்த Kashmir தீவிரவாதிகள் வந்து அந்த அங்கு வந்த சுற்றுலா வந்த பெண்களுடைய கணவர்களை தேடி தேடி கொண்டிருக்காங்க. அதற்கு தான் இந்த ஆபரேஷனுடைய நேமே செந்தூர் ஆபரேஷன் அப்படின்னு வச்சிருக்காங்க. அதனை கொண்டாடும் விதமாக அரியலூர்ல உள்ள பெண்களுக்கு குங்குமச்சிமிழ் கொடுத்து முக்கியமா இந்த தாக்குதல் இந்தியா பண்ண இந்த சரித்திர நிகழ்வை வந்து அங்கு உள்ள மக்களுக்கு எடுத்துரைத்திருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.